எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் தை மாதம் ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அதிகாலையில், அதாவது ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. கேட்டை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல, விருச்சக ராசியில, மகர லக்னத்துல, புதன் பகவானுடைய திசையில இருநூத்தி இருபத்தி ஒன்பது டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கும்போது இந்த மாதத்துல பார்த்தா முக்கியமான ஒரு நாலு நிகழ்வுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது தை பொங்கல் அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தை மாதம் நாலாம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை அமாவாசை. அதாவதுன்றது இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு அமாவாசை. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருடத்துல முக்கியமான மூணு அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இது தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசையுமே இறந்தவங்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கும்போது, அதாவது இறந்தவங்களுக்கு நம்ம படையல் போட்டு சாமி கும்பிடும் பொழுது இறந்தவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்றது ஒரு ஐதீகம். அதே மாதிரி அந்த இறந்தவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் போது நம்ம அவங்களே நம்ம வீட்டுல பிள்ளைங்களா வந்து பிறப்பாங்க அப்படின்றத ஒரு ஐதீகம் உண்டு. அதனால இந்த தை அமாவாசை அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அன்னைக்கு வர்றதுனால நீங்க இறந்தவங்களுக்கு சாமி கும்பிட்றதுக்கு உண்டான நாள் தை மாசம் நாலாம் தேதி தை அமாவாசை. இறந்தவங்களுக்கு வழிபாடு செய்யுங்க, அதாவது உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம பிள்ளைகளுக்கு வந்து புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போகணும், பாவத்தை எப்பயுமே சேர்த்து வச்சுட்டு போகக்கூடாது. அதனாலதான் இந்த இறந்தவங்களுக்கு நம்ம கொடுக்குற இந்த தர்ப்பணம், சரிங்களா? மீனராசி நேயர்களே, மீன ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த தை மாதம் எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலபுருஷ தத்துவத்தைப்படி கடைசி ராசி பன்னெண்டாவது ராசின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில பிறந்த உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மீன ராசிக்காரங்களுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னா, ஒரு கிணத்துல போட்ட ஒரு கல்லு மாதிரி கிடக்குறீங்க.
தொழிலில் சாதிக்க முடியாம, சம்பாரிச்ச காசு மிச்சம் பண்ண முடியாம, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம, குடும்பத்துல சங்கட சலுப்பா இருந்துகிட்டு, உடல் உபாதிகளோட வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு, நல்லவங்கன்னு பத்து ரூபா வாங்கி கொடுத்துட்டு கெட்ட பேர் வாங்கிட்டு, குடும்பம்தான் உலகம்னு சொல்லி இருந்த உங்களுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு நம்ம எதை நோக்கி தான் போறோம் அப்படின்னு தெரியாம குழப்பத்திலேயே இருக்கக்கூடிய ராசி நீங்க தான். ஆனா பாலும் வெள்ளை, பால் டேர் வெள்ளை. பால் குடிச்சிடலாம், பால் டேர் குடிக்க முடியுமா? நீங்க தயாரா இருக்கிறீங்க. ஏன்னா நம்பி கெட்டு போன ராசி யாருன்னா மீன ராசி தான். உங்க ராசியாதிபதி யாருன்னா குரு பகவான். குரு பகவான் வந்து எண்பத்தி ஆறு டிகிரியில, அதாவது மிதுன ராசியில தன்னோட சொந்த நட்சத்திரம் வாங்கி, அதாவது புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல தன்னோட சொந்த சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறார். யாரையும் நம்பாம என் சொந்த காலில் நான் நிக்கிறேன் அப்படின்னு தன் சொந்த சாரம் வாங்கி உட்காந்துருக்கிறார். அற்புதமான காலம் உங்களுக்கு. ஏன்னா உங்க ராசியாதிபதி சொந்த காலில் நிக்கிறாரு, சொந்த சாரம் வாங்கி உட்காந்துருக்கிறாரு. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? ஒண்ணு. அப்போ வந்து பாசிட்டிவா இருக்கிற விஷயம் ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். ஆனா நெகட்டிவா இருக்கிற விஷயம் ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், உங்களுக்கு ஜென்ம சனி மட்டும்தான். ஜென்ம சனி என்ன இப்ப இந்த மாசத்துல மாற போகுதா? இல்ல. ரெண்டரை வருஷம் சனி ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம். அதனால சனி பகவானை பத்தி இந்த மாசம் நம்ம எடுத்துக்க தேவையில்லை. அதே மாதிரி ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடியவர் தான் இந்த ராகு கேது. அவரும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இல்லை. இதெல்லாம் வருட கிரகம். சனியும் எடுத்துக்க வேண்டியதில்லை, ராகு கேதும் எடுத்துக்க வேண்டியதில்லை. உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் வருஷத்துக்கு ஒரு தடவை மாறுறவர். அப்ப நம்ம ராசி அதிபதி எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு மனிதருக்கு நாலாம் இடம் வலுத்தா சுகஸ்தானம் வந்து நல்லா இருந்ததுன்னா இந்த இடமெல்லாம் வாங்கலாம். நிச்சயமா சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இடம் வாங்கினீங்களோ வாங்கலையோ, வீடு கட்டினீங்களோ கட்டலையோ, தொழில் ஆரம்பிச்சிங்களோ இல்லையோ, கடன் பிரச்சனை உங்களுக்கு தீர்ந்ததோ இல்லையோ, இது நாலுமே இந்த இருபத்தி ஆறுல கண்டிப்பா நடக்கும். தொழில சாதிக்க போறீங்க, கடன் பிரச்சனை உங்களுக்கு தீரப்போகுது, மண்ணு மனம் வாங்கி சொந்த இடத்துல உட்கார போறீங்க, உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், ஒரு பிராண்டோட வாழ போறீங்க. இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போகுது. அதுக்கு முன் உதாரணமே, அதாவது நான் சொல்றேன், இந்த தை மாசம், தை பிறந்தா வழி பிறக்கும். நான் முன்னே சொன்ன சனி பத்தி எடுத்துக்க வேண்டாம், ராகு கேது பத்தி நீங்க எடுத்துக்க வேண்டாம். குரு உங்களுக்கு நாலாம் இடம் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால ஹெல்த் பிரச்சனை. அம்மா நல்லா இருந்தா அப்பா நல்லா இல்லை, அப்பா நல்லா இருந்தா மனைவி நல்லா இல்லை, மனைவி நல்லா இருந்தா கணவன் நல்லா இல்லை, எல்லாரும் நல்லா இருந்தா பிள்ளைங்களுக்கு நல்லா இல்லை.
அப்படியே பம்பர மாதிரி சுத்திக்கிட்டே இருக்குதுங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு மாசம் கண்டா கரண்ட் பில்லு கட்டுறமோ இல்லையோ, மருந்து மாத்திரை செலவு நான் வாங்கிட்டு இருக்கிறேங்க அப்படின்னு சொல்றீங்களா? பயப்படவே வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு அந்த செலவுகள் எல்லாம் குறைய போகுது. ஏன்னா சுகஸ்தான குருவா இருக்கிறார். அப்போ உடல் ஆரோக்கியம் மேம்படும். ரெண்டாவது மண்மனை சார்ந்த விஷயங்கள் நடக்கும், கைக்குடி வரும். மண்மனை ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, புதுப்பிக்க சொந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான முயற்சி எடுப்பீங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆடம்பர அத்தியாவசிய பொருட்கள் உங்களை தேடி வரும். கண்டிப்பா உங்களுக்கு யாரு வகையிலேயாவது புது நட்பு, புது உறவு, புது பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும். கண்டிப்பா இது உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி வந்து செவ்வாய் பத்தில் இருக்கிறாரு. செவ்வாய் பத்தில் இருக்கிறது ரெண்டு நாள் தான். பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வராரு. உங்களுக்கு லாபஸ்தானத்துல சூரியன் இருக்கிறார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியனே உங்களுக்கு லாபஸ்தானத்துல தான் இருக்கிறார். அப்ப இதை விட உங்களுக்கு என்ன நல்லது வேணும்? ஒரு மாத மாதம் வரவு செலவை நிர்ணயிக்கிறது யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியனே உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு, லாபஸ்தானத்துல. அப்ப நிச்சயமா இந்த மாசம் உங்க கையில நாலு பணம் நிற்கும். கொடுத்த வாக்கு காப்பாத்துவீங்க, சொன்ன சொல்லு கட்ட நீங்க செஞ்சு முடிப்பீங்க. இதுக்கு முன்னாடி செஞ்சு முடிச்சு வெளியில வரத்துக்குள்ளார பல துன்பங்கள், பல குழப்பங்கள், பல கேள்விக்குறிகள் உங்களுக்கு இருந்தது. ஆனா இந்த மாதத்துல உங்களுக்கு நிச்சயமா சொல்றேன், உங்களோட வரவு செலவு உங்களுக்கு நல்லா இருக்கும், உங்களோட குடுக்கல் வாங்கல் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா பதினொன்னாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அற்புதமான ஒரு இடத்துல சூரியன் வந்து அதாவது லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். இது மட்டும் இல்ல, சுக்கிரனும் பதினொன்னாம் இடத்துல தான் இருக்கிறார். அப்ப சுக்கிரனும் சூரியனும் சேரும்போது சுக்கிர மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்குது. இந்த இந்த ஒரு யோகம் மட்டும் இல்லாம அடுத்தது ரெண்டாம் தேதி அன்னைக்கு, தை மாசம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவானும் அதாவது அடுத்தது பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடத்துக்கு வராரு. செவ்வாய் வந்து உட்காரும் போது அப்ப வந்து சுக்கிர மங்கள யோகம் அந்த இடத்துல ஏற்படுது. ஏன்னா சுக்கிரனும் செவ்வாய் உட்கார்றாரு இல்லையா, சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. ஃபர்ஸ்ட் வந்து அதாவது சுக்கிர ஆதித்ய யோகம் ஏற்படுது. அடுத்தது வந்து சுக்கிர மங்கள யோகம் ஏற்படுது. மூணாம் தேதி புதன் வராரு. அப்ப மூணாம் தேதி புதன் வரும்போது என்ன ஆகுது, புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. பதினொன்னாம் இடம்ன்றதே ஒரு அற்புதமான இடம். அது போக உங்களுக்கு வந்து நாலு கிரகங்கள் பதினொன்னாம் இடத்துல உட்காரும் போது நிச்சயமா சொல்றேன், செலு செலுப்பா இருக்க போறீங்க. பட்டு போன ஒரு செடி மரம் மீண்டும் துளிர்த்து வளருது அப்படின்னா அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். நிச்சயமா மீன ராசிக்காரங்களோட நிலைமை ஒரு கிணத்துல போட்ட மாதிரி கடந்திருப்பீங்க.
கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்திருக்கும். நிம்மதி இல்லாம போராடிக்கிட்டு சந்தோஷம் இல்லாம எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோன்னு இருந்த உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றேன், முன்னையே பாசிட்டிவா ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம். நெகட்டிவா சொல்ற ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜென்ம சனி மட்டும்தான். பயப்படாதீங்க, இந்த ஜென்ம சனி உங்களுக்கு ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி இந்த உடைய பதினொன்னாம் இடத்துல நாலு கிரகங்கள் வரக்கூடிய தருணத்துல நான் அடிச்சு சொல்றேனுங்க, இந்த தை மாசம் உங்க வீட்டுல ஒரு நல்ல செய்தி வரும். அதுக்கு முதல் ஆதாயம் நான் சொல்றது, அதாவது மனயோகம் உங்களுக்கு உண்டு. மனயோகம் உண்டு, திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும். அது போக உங்களுக்கு எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் இதெல்லாம் சரியாகும். எண்ணம் எதிர்பார்ப்பு மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நமக்கு நல்லது நடக்கிற மாதிரி கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு நல்லா இருக்கிறதுக்கு அடித்தளமே இந்த உங்களுக்கு தை மாசம்தான். இதுக்கு நான் சொல்ற மாதிரி இந்த மாதத்துல பாருங்க, ரெண்டு ஒரு முக்கியமான நாள் வருது. நாலு முக்கியமான நாள்கள் இருந்தாலும் இதுல ரெண்டு முக்கியமான விஷயம் என்னன்னா, இறந்தவங்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமை. அதாவதுன்றது வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா தை மாசம் நாலாம் தேதி அமாவாசை, இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. இறந்தவங்களுடைய போட்டோ வீட்டுல வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு காகத்துக்கு சாதம் வச்சுட்டு விரதம் முடிச்சுக்கோங்க. செத்தவங்களே சொர்க்கத்துக்கு போவாங்க, இறந்தவங்களே நம்ம வீட்டுல பிள்ளையா பொறப்பாங்க. அதாவது நம்ம கஷ்ட நஷ்டம் யாருக்கு தெரியும்னா நம்ம முன்னோர்களுக்கு தெரியும், நம்ம கூட இருந்து இறந்தவங்களுக்கு தெரியும். அதனால இறந்தவங்களுக்கு படையல் போட்டு சாமி கும்பிடுங்க, தர்ப்பணம் செய்யுங்க, நல்லா இருக்கும். ஏன்னா பொதுவா ஒரு வருஷத்துல மூணு அமாவாசை இந்த மாதிரி வரும். ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, இந்த தை அமாவாசை. இந்த தை அமாவாசையில இறந்தவங்களுக்கு நீங்க நான் சொல்ற மாதிரி சாமி கும்பிடுங்க, நல்லது நடக்கும். பதினெட்டாம் தேதி தை பூசம், முருகனுக்கு உகந்த நாள். மலை மேல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு ஒரு பிரார்த்தனை வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். தொட்டதை தொடங்கும், வச்சதை விளங்கும், எதிர்பார்க்கறது உங்களுக்கு நடக்கும். எப்படி பார்த்தாலும் எண்ணம் போல் வாழ்க்கைன்ற மாதிரி உங்க ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சுன்னா நிச்சயமா சொல்றேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு இந்த தை மாசம் தான் அதுக்கு சாட்சி, ஆதாரமா இருக்க போகுது. இதுல மாற்றமே இல்லை, நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. அதே மாதிரி செவ்வாய் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தா இந்த கடன் பிரச்சனை எல்லாம் குறையும். செவ்வாய் பார்வை நாலு ஏழு எட்டு, அப்ப தனுசு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசி தான் பார்க்கிறாரு. கடன் பிரச்சனை எல்லாம் தீரும், குழப்பங்கள் சரியாகும், நீங்க பயப்பட வேண்டாம். ஆடம்பரம் நல்லா இருந்தா முடிவு நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்லா இருக்குன்றதுக்கு அடித்தளமே இந்த தை மாசம்தான். முயற்சி மட்டும் கைவிடாம உங்க ஜாதகத்தை பார்த்து அதுல நீங்க எப்படி போனா நல்லா இருக்க முடியுமோ அது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணுங்க.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பு உங்க ஜாதகத்துல அந்த பிராப்தம் இருந்ததுன்னா நிச்சயமா சொல்றேன், நடந்தே தீரும். இதை நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.